தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Chennai பெருங்குடி ரயில் நிலையம் அருகே உள்ள தரமணி சேஷாத்ரி சாலையில் ஆயிரா பிராப்பர்ட்டீஸ் கட்டுமான நிறுவனம் மூலம் கட்டடம் கட்டும் பணி தொடங்கியுள்ளது. கட்டடத்திற்கு பேஸ்மெண்ட் அமைக்க பள்ளம் தோண்டப்பட்டு கனரக இயந்திரங்கள் மூலம் அதை பலப்படுத்தும் பணி நடந்தபோது திடீரென பாதுகாப்பு வேலிகள் உள்வாங்கியது. தொடர்ந்து அருகிலுள்ள சாலையில் சுமார் நூறு அடி தூரத்திற்கும் மேலாக பலத்த வெடிப்புடன் பள்ளம் ஏற்பட்டு உள்வாங்கியது. இதனால் அருகிலுள்ள வீடுகளில் வசிக்கும் மக்கள் அதிர்ச்சியடைந்தனர். தங்கள் வீடுகளுக்கும் பாதிப்பு ஏற்படுமோ என்ற அச்சத்தில் வீட்டை விட்டு வெளியேறி சாலைகளில் தஞ்சமடைந்தனர். தகவல் அறிந்து வந்த Chennai மாநகராட்சி ரீஜனல் டெப்டி கமிஷனர் அக்தாப் ரசூல் சேதங்கள் குறித்து ஆய்வு செய்தார். திடீரென சாலை பிளந்து உள்வாங்கிய சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.